புதுசாக ஊருக்கு வந்த யானை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக சில குருடர்கள் அங்கே போனாங்க. முதல் மனிதன் அந்த யானையோட தந்தத்தை தொட்டு பார்த்துட்டு சொன்னான், யானை வந்து ஒரு உருண்டையான வாள் மாதிரி இருக்குது அப்படின்னு. இன்னொருத்தன் அதோடைய தும்பிக்கையை தொட்டு பார்த்துட்டு சொன்னான், பெரிய குழாய் மாதிரி இருக்குது யானைன்னு. இன்னொருத்தன் காதை தொட்டு பார்த்துட்டு சொன்னான், பெரிய விசிறி மாதிரி இருக்குது யானைன்னு. இன்னொருத்தன் காலை தொட்டு பார்த்துட்டு சொன்னான், பெரிய தூண் மாதிரி இருக்குது யானைன்னு. இன்னொருத்தன் வாலை தொட்டு பார்த்துட்டு சொன்னான், பெரிய கயிறு மாதிரி இருக்குது யானைன்னு. இவங்க 5 பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருந்தாலும் அவங்க சில காரியத்தை புரிஞ்சிக்காம இஷ்டத்துக்கு அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை வச்சு முடிவு பண்ணுறாங்க. சில நேரம் நம்மளும் இப்படி தான் இருக்கிறோம். நம்மளே ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டு இதுதான் சரின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் புரிதல் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வராது.